வடலூர் நகராட்சியில் வீடு வீடாக சென்று பெறுநர்கிள்ளி கைச்சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து திமுக மாவட்ட செயலாளருமான உழவர் நலன் மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் ஆலோசனைப்படி குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் வடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் நகர்மன்ற தலைவர் சிவக்குமார் மற்றும் நகர செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோரின் ஏற்பாட்டில் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான குறிஞ்சிப்பாடி தொகுதி பார்வையாளர் ச அ பெருநற்கிள்ளி அவர்கள் வீடு வீடாக சென்று கைச்சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறி வாக்கு சேகரித்தார்.
நாளை பதினெட்டாவது முதற்கட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரை முடிகிற வேளையில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுகிற மருத்துவர் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு வடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு வார்டுகளில் வாக்கு சேகரிக்கும் அந்த களப்பணியை துவங்கி வைக்கிற வாய்ப்பு குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியினுடைய பார்வையாளர் என்கிற முறையில் அந்த பணியை துவங்கி வைக்கிற பொழுது அங்கே பொதுமக்களும் வாக்கு சேகரிக்கிற கழக பொறுப்பாளர்களும் உற்சாகத்தை என்னால் பார்க்க முடிந்தது. அதில் குறிப்பாக குடும்ப தலைவிகளிடத்திலே, நடுநிலையாளர்களிடத்தில் திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்றிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்கிற மிக உன்னதமான உயர்வான தொலைநோக்கு திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தினுடைய பயனாளிகளை நான் நேரடியாக கேட்கிற பொழுது அவர்கள் எங்களுக்கு இது கௌரவமாக இருக்கிறது, பெருமையாக இருக்கிறது, அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி நேற்று வரையிலும் கணவனிடத்திலே நான் கைமாத்து கேட்டுக்கொண்டிருந்தேன். கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து வழங்குவதனால் என்னிடத்திலே என்னுடைய கணவர்கள், என் பிள்ளைகள் கைமாத்து கேட்பது அல்லது உதவி கேட்கிற நிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்றால் அந்த இடத்திற்கு எங்களை உயர்த்தியது உள்ளபடியே பெருமையாக இருக்கிறது என்று எல்லோரும் சொன்னார்கள். நான் அப்பொழுது இந்த திட்டம் தொடர வேண்டுமானால் மத்தியில் மோடி ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும், இந்தியா கூட்டணியில் நமது கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அமைப்பித்திருக்கிற கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும், அதற்கெல்லாம் நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது உண்மையாக நாங்கள் ஊடகத்திலே டிவியை பார்க்கிறோம், எல்லாரும் சொல்றாங்க இந்த தடவை நம்ம முதல்வர் ஸ்டாலின் அமைச்ச கூட்டணி தான் இந்தியாவுல பிரதமர் ஆவாங்க, மோடி ஆட்சி இனிமேல் வர முடியாது என்று உளப்பூர்வமாக கிராமப்புறத்தில் வடலூரில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் சொல்லுவதை நான் கேட்க முடிஞ்சது. எனக்கு பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே இந்த உணர்வை தமிழ்நாட்டு வாக்காளர்களும் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களில் நூத்தி நாற்பது கோடி மக்களும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற மனநிலையை தான் வடலூரில் இருக்கிற ஒரு தாய்மார் பிரதிபலித்தார். எனவே நமது இந்திய கூட்டணியை உருவாக்கிய கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலினுடைய முயற்சி ஜூன் திங்கள் நாலாம் தேதி வெற்றி பெறும். ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பாக அந்த இது அமையும். அதே போல இந்திய கூட்டணி வெற்றி பெற்று பிரதமராக ராகுல் காந்தி அமர்வது உறுதி. அப்படி வருகிற பொழுது மிகப்பெரிய அளவில் ஆயிரத்தி ஐநூறு சுங்கச்சாவடிகளை உருவாக்கி கொள்ளையடிக்கிற அந்த சுங்க கட்டணத்தை முற்றிலுமாக சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும் என்கிற திட்டமும், விவசாயிகள் கல்வி கடன் ரத்தாகும் என்பதும், குடும்ப தலைவிகளுடைய வாட்டத்தை போர்ப்பதற்கு ஆயிரம் ரூபாய் எரிவாயு உருளை ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும் என்பதும், அதே போல ஏழை தாய்மார்கள் உண்மையான வறுமை கோட்டு இருக்கிற குடும்பங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்கிற அந்த திட்டங்களெல்லாம் இன்றைக்கு மக்களிடத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. அதனால் மோடிக்கு மிகப்பெரிய அளவிலே மோடி ஆட்சிக்கு மாற்றம் ஏற்படும். மக்கள் இந்திய கூட்டணிக்கு தான் இந்தியா முழுவதும் பிற உறுதுணையாக இருப்பார்கள். இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி. ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவுடைய கனவு இந்த பத்தாண்டுகளோடு தகர்ந்து போய்விடும். நிச்சயமாக ஒரு ஜனநாயக அரசு, மதசார்பற்ற அரசு, இந்தியாவின் கூட்டாட்சி பன்முகத்தன்மையை சிதைக்காத ஒரு நல்ல அரசு அமையும் என்று நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். உறுதியாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிற பொழுது நல்ல அரசும் அமையும், நாட்டு மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.